புறக்க வந்த நம் குரக்கரும்பை எனும் துவங்கும் பொது திருப்புகள் ஆண்டு திறம் பாட பிரார்த்திக்கும் ஒரு திருப்புகள் புறக்க வந்த நம் குரக்கரும்பை நம்மை வழிகாட்டி ரட்சிக்கு அவதாரம் எடுத்த குரவர் குலக்கரும்பான வள்ளியை மிருகப்பெருமானை அடைய சுலபமான உறுதியான வள்ளி சன்மார்க்க வழியை நமக்கு காட்டியதால் வந்த என்று கூறுகிறார் இதை மனதில் கொண்டே வள்ளிமலை சுவாமிகள் தம்மை வள்ளி பாதஹயம் என்று கூறிக்கொண்டார் மின் புனத்தில் அன்று சென்று உறவாடி அமைதி பூங்காவாகிய தினைப்புனத்திற்கு சென்று அன்று ஒரு நாள் நீ போய் அன்பு மொழிகள் பேசி அவளுடைய புடைத்த அலங்கிருதம் படைத்து அழுந்த பெருத்து பருத்து சிங்காரம் நிறைந்து எழுந்துள்ள முருகனும் சிங்கார சிங்காரவல்லே பொய வசீகர சிந்தூரவல்லி சிங்கார என்பார் அந்தாதியிலே தின் திண்புது குறும்பை மென் மீதே திண்ணிய அற்புத எயில்வாய்ந்தே தென்ன குருமை போன்ற கொங்கைகளின் மீதும் மென்மையான தோல் மீதும் செருக்க நெஞ்சகம் கழிக்க உற்சாகத்துடன் உள்ள மகிழ்ச்சி அடைய அன்புடன் திளைக்கு நின் திறம் புகழாது அன்புடனே அவளுடன் எப்பொழுதும் கூடியிருக்கும் மனது மேன்மை குணத்தை அடியாரை பக்குவமறிந்து ஆட்கொண்டு தன்வசப்படுத்தும் திறனை வாயாற புகழாது வேடல் செழுந்தினை காத்து எனும் பாட்டில் வேலை புகுந்த பராக்கிரமம் என்பார் இடைவிடாது பக்தி செலுத்தும் அடியவருக்கும் நான் ஏவல் செய்வேன் என்று செய்து காட்டியதால் முருகனின் புகழ் மேலும் சிறப்புற்றது திருப்புகளுக்கு உயிர் பழித்து எழுதினி திரிபுரத்து புனைவேலா என்று கடல் ஜிகத்து பாடலிலும் குரமாதுடன் மால் கடறாம் எனவே அணைமார்பா என்று சிவமாதுடனே எனும் பாடலிலும் வள்ளிநாயகி குழையத் தழுவிய மேன்மையினால் உயர் இசை பெற்றருடைய காமுகனாகிய வடிவோனே என்று கலக கயல்வழி பாடலிலும் கூறுகிறார் இந்திரிய கடம் சுமந்து அலக்கண் மண்டிடும் ஐம்பொறிகள் கொண்ட உடம்பை சுமந்து துக்கம் நிரம்பி நெருக்குகின்ற தியக்கம் என்று ஒழித்திடுவேனோ சஞ்சலம் எப்பொழுது நீங்குமோ இக்கடத்தை நீக்கி அக்குடத்துலாக்கி இப்படுக்கு மோட்சம் தருவாய் என்று மச்சுமச்சு திரு கூறுகிறார் குரக்கு இனம் கொணர்ந்து அரக்கர் தண்டமும் தம்முடன் வானரச் சேரிகளை கூட்டிக் கொண்டு வந்து அசுரர் சேனையும் கூட்டு இலங்கையும் துகளாக பல மலைகளை கொண்ட இலங்காபுரியும் பொடியாகும்படி கொதித்த கொண்டனும் திரியற்றரும் சினத்துடன் எழுந்த மேகநிறமாலும் முக்கள் சிவபெருமானும் கடம் கொதித்து மண்டு வெம்பகை ஓட சூடேறிய மதநீருடன் எதிர்த்த கொடிய பகைவர்கள் ஓடும்படிக்கும் துறக்கும் பிம்ப வெருட்டும் ஒளிவாய்ந்ததும் கிம்புரி தந்தத்தில் பூன் பூட்டப்பட்டதும் பிரச்சண்ட வீரம் வாய்ந்ததுமான சிந்துரத்தனும் ஐராவதத்திற்கு அதிபனாகிய இந்திரனும் பிறந்து இரவாத பிறப்பையும் இறப்பையும் நீக்கி நித்தத்துவம் பெற்றவர்களாய் சுகத்தில் அன்பரும் ஜெகத்திரியங்களும் துதிக்கும் உம்பர்தம் பேரின்பம் அடைந்த பக்தர்களும் மூ உலகத்தர்களும் போற்றும் பெருமாளே தேவர்களின் பெருமாளே ஐம்பொறிகள் கொண்ட உடம்பை சுமந்து துக்கம் நிரம்பி நெருக்கும் சஞ்சலம் எப்பொழுது நீங்குமோ உடைதலங்க్రుதம் படைதளந்த பின்புதுபுரும்பைமென்புயமீதே செركனெஞ்சகன்களிக அன்புடன் திளைக்கு நிந்திரம்புகலாதென் 3யக்கடஞ்சுமண்டல கண்மண்டிடும்தியக்கமென்னொழித்திடுவேனோ குறக்கினங்கோணர்தர တండမွန် కువట్టిလంగయုံదుళాగ కోတိత్త కుండလံ త్రిఅక్షరံ గడం కోదిత్ మండเวంపగయిరోడ తుర కుంబింబగింపూరి ప్రజండ చింతు రత్తనం pirantiravadu సుకతిలన్ పరంజగ త్రిఅంగళం తోదికుముంవర్డంపె मं मुम्बर्दं पेमाळे